இந்திய தொழிற்சங்க மையத்தினுடைய 16வது மாநில மாநாடு கோவையிலே 6, 7, 8, 9 தேதிகளிலே 4 நாட்கள் நடைபெற இருக்கு. அதற்கு பிறகு விசாகப்பட்டினத்தில் அகில இந்திய CITUனுடைய அகில இந்திய மாநாடு 31, 1, 2, 3, 4 தேதிகள் அங்கே நடக்க இருக்கிறது. இந்தியாவில் இருக்கக்கூடிய தொழிலாளி வர்க்கத்தின் பிரதிநிதியாக இருக்கக்கூடிய CITU அமைப்பு ஒட்டுமொத்த தொழிலாளி வர்க்கத்தை திரட்டி இந்திய ஆட்சியாளர்களுக்கு எதிராக, மாநிலத்தில் இருக்கிற ஆட்சியாளர்களுக்கு எதிராக அவர்கள் செய்யக்கூடிய தவறுகளை சுட்டிக்காட்டி முன்னேற வேண்டிய தருணமாக இது இருக்குது. குறிப்பாக கடந்த 10 ஆண்டுகள், அதாவது மோடி ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு 2011ஆம் ஆண்டு ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு இந்தியாவினுடைய தொழிலாளி வர்க்கம் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் எண்ணற்ற பிரச்சனைகளை சந்தித்து கொண்டு வருகிறது. அதில் குறிப்பாக இந்திய அரசு கொண்டு வந்த பொதுத்துறை நிறுவனங்கள், மத்திய அரசினுடைய பொதுத்துறை நிறுவனங்கள், அதை ஒட்டி கொண்டு வரப்பட்ட மாநில அரசினுடைய பொதுத்துறை நிறுவனங்கள், இந்த பொதுத்துறை நிறுவனங்களை எல்லாம் தனியார் மயப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தோடு ஒன்றிய அரசு செயல்படுது. அதில் குறிப்பாக மிக மிக அதிக லாபம் கிடைக்கக்கூடிய பொதுத்துறை நிறுவனமாக இருக்கக்கூடிய இன்சூரன்ஸ், வங்கி, அதே போன்று நிலக்கரி சுரங்கங்கள், அதே போன்ற ஹார்பர், ஹைவேஸ், அனைத்து பொதுத்துறைகளையும் லாபம் தரக்கூடிய பொதுத்துறை நிறுவனங்களையும் தனியாருக்கு கொடுத்து விட வேண்டும். நட்டம் தரக்கூடிய தனியார் துறை பொதுத்துறை நிறுவனங்களையும் தனியாருக்கு கொடுத்து விட வேண்டும். அல்டிமேட் அவங்க நோக்கம் என்னென்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய அதானி, அம்பானி, டாடா, பிர்லா, கோயங்கா போன்ற ஒரு 15, 17 மிகப்பெரிய மல்டி மில்லியனர் கம்பெனி, பகாசுர கம்பெனிகள் இருக்குது இந்தியாவில். அவர்கள் உலகம் முழுக்க தொழில்களை செய்கிறாங்க. அவர்களுக்கு இந்த தொழிலை கொண்டு போய் சேர்த்தணும். மத்திய அரசோ மாநில அரசோ பொதுத்துறை நிறுவனங்களை நடத்த வேண்டிய அவசியம் கிடையாது என்று அவர்கள் நினைக்கிறார்கள். அவர்களுடைய எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோவிலே அவங்க சொல்லியிருக்கிறாங்க. பல முறை ஓப்பனாக அவங்க டிக்ளேர் பண்ணிருக்காங்க. என்ன டிக்ளேர் பண்ணியிருக்காங்க? அரசோட வேலையை வரி விதிக்கிறதாங்க. அது ரத்னவேல் பாண்டியன் கமிஷன் 15 ஆண்டுகளுக்கு முன்பாக சொல்லப்பட்ட அந்த விஷயத்தை கோடிட்டு காட்டுறாங்க. அரசு நிதி பரிபாலனம், வரி பரிபாலனம் செய்யணும், நிதி பரிபாலனம் இல்லை. அரசு அரசாங்கத்தை நடத்தணும். தொழில் செய்கிறவங்க முதலாளிகள் செய்வாங்க, வணிகர்கள் செய்வாங்க. நான் டேக்ஸ் மட்டும் அவங்களுக்கு பண்ணுவேன், டேக்ஸ் பண்ணால் போதும் என்று அவர்கள் கொள்கையாக, ஒன்றிய அரசனுடைய பாஜக அரசின் கொள்கையாக இருக்குது. ஆனால் இந்தியா இன்னைக்கு வளரும் நாடுகள் பட்டியல் இருக்கிறது. 2007ஆம் ஆண்டு உலகம் முழுக்க பொருளாதார மந்தம் ஏற்பட்டது. அந்த பொருளாதார மந்தத்தில் இன்று வரை உலக நாடுகள் மீளவே முடியல, இன்னும் அந்த ரிசெஷன் இருக்கிறது. அப்போ 2007 கொண்ட அந்த ஏற்பட்ட பொருளாதார மந்தத்தில் உலக நாடுகள் முழுக்க, அமெரிக்கா முழுக்க கடுமையாக பாதிக்கப்பட்டது. ஆனால் இந்தியா அந்த பொருளாதார மந்தத்தில் பாதிக்கப்படவில்லை. அதற்கு மிக மிக முக்கியமான காரணம் என்னென்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய வங்கிகள், பொதுத்துறை வங்கிகள் அனைத்தும் பெரும்பான்மை வங்கிகள் பொதுத்துறையாக இருந்தது தான், மத்திய அரசின் கட்டுப்பாட்டில் இருந்தது தான். மத்திய அரசின் கட்டுப்பாட்டில் இருந்ததால் இந்திய பொருளாதாரத்தில் எந்த விதமாக சேதாரமும் ஏற்படவில்லை என்பதை நாம் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். அப்போது இந்திய பொருளாதார ஸ்டடியாக இருப்பதற்கு வங்கிகள் பொதுத்துறையாக இருக்கிறது. அதுபோன்ற மிகப்பெரிய துறைகளாக இருக்கக்கூடிய நிலக்கரி, ஹார்பர், ஹைவேஸ், மின்சாரத்துறை, போக்குவரத்து துறைகள் என்ற பெரிய துறைகள் அனைத்துமே அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கிறது. அரசின் கட்டுப்பாட்டில் இருப்பதனால் தான் மக்களுக்கு சேவை செய்ய முடிகிறது. இன்றும் இந்திய மக்கள் 140 கோடி இந்திய மக்களில் 115 கோடி மக்கள் ஏழ்மையில் இருக்கிறார்கள், வறுமையில் இருக்கிறார்கள். மோடி சொல்வார், நான் 6 கோடி மக்களை வறுமையிலிருந்து மீட்டு விட்டேன், 30 கோடி மக்களை வறுமையிலிருந்து மீட்டு விட்டேன் என்றெல்லாம் அவர் தம்பட்டம் படித்துக் கொள்வார். அவர் சொல்கிற விஷயங்களை எல்லாம் ஊடகங்கள் ஊதி பெரிதாக்குகிறது. உண்மை நிலை என்னென்னா, ஏழைகள் வறுமையிலிருந்து மீட்கப்படவே இல்லை. இன்றும் 93% இருந்த முறைசாரா தொழிலாளர்கள சதவீதம் 93 94ஆக உயர்ந்திருக்கிறது. அவர்கள் அன்றாடம் வேலைக்கு போனால்தான் அவர்களுக்கு ஊதியம், சம்பளம், வீட்டிலிருந்து உணவு கிடைக்கும். அப்படிப்பட்ட நிலையில் இருக்கக்கூடிய முறைசாரா தொழிலாளர்கள் பர்சன்டேஜ் 1% கூடி இருக்கின்ற பொழுது வறுமையிலிருந்து எப்படி இந்திய மக்கள் மீண்டிருப்பார்கள்? போதாக்குறைக்கு பொதுத்துறைகளை தனியார் மயம் செய்ய வேண்டும். அடிப்படை ஊதியம் ILO சொல்கிறாங்க என்னென்னா, டீசன்ட் ஜாப் டீசன்ட் சேலரி, ILOன்னு கோட்பாடு. அந்த ILO கோட்பாட்டில் ILOவில் கையெழுத்து போட்டு வந்த இந்திய அரசாங்கம் இந்தியாவில் இருக்கக்கூடிய தொழிலாளிகளுக்கு டீசன்ட் ஜாபை கொடுக்க தயாராக இல்லை, டீசன்ட் சேலரி கொடுப்பதற்கு தயாராக இல்லை. அனைத்து பொதுத்துறைகளையும் அனைத்து நல்ல நிலையில் இருக்கக்கூடிய தொழில்களை எல்லாம் தனியாருக்கு கொடுத்துடணும். அப்படி இல்லைன்னா அரசு துறையாகவே இருக்கும். அங்கே அடிப்படை ஊதியம் வாங்குகின்ற அந்த தொழிலாளிகளை கேஷுவல் லேபர் மாதிரி, தினக்கூலி தொழிலாளர் மாதிரி அவர்களை மாற்றிவிட வேண்டும் என்பதுதான் இந்த இந்திய அரசாங்கத்தினுடைய கொள்கையாக, கோட்பாடாக இருக்குது. அதை நோக்கித்தான் அவர்கள் நகர்கிறார்கள். ஃபிக்ஸட் டேர்ம் எம்ப்ளாய்மெண்ட்டை கொண்டு வர வேண்டும் நினைக்கிறார்கள். CTC என்ற பேமெண்ட்டில் அந்த வேலையை கொண்டு வர வேண்டும் நினைக்கிறார்கள். முழு நேர, அதாவது நிரந்தர பணியாளர்களை வைத்து செய்யக்கூடிய அனைத்து பணிகளையும் ஒப்பந்தக்காரர்களை வைத்து செய்ய வேண்டும் என்று நினைக்கிறார்கள். இதெல்லாம் ஒப்பந்தக்காரர்களை வைத்து செய்ய வேண்டும் என்று நினைப்பது என்பதே அது ஒரு தனியார் மயம். நேரடியாக தனியார் மயம் என்று சொல்லாமல் பொதுத்துறையிலேயே இருக்கக்கூடிய ஒரு துறையில் இருக்கிற ஒரு பகுதியை அவுட் சோர்சிங் விட்டுட்டோம்னா, கான்ட்ராக்ட் விட்டோம்னா துறை பொதுத்துறையாக இருக்கும், உள்ளே இருக்கக்கூடிய பணிகளை தனியார் செய்வார், குட்டி குட்டி முதலாளிகள் செய்வாங்க என்பது போன்ற பல வகையான நடவடிக்கைகளை ஒன்றிய அரசு மேற்கொண்டு வருது. அதை மாநில அரசுகளும் செய்ய வேண்டும் என்று நிர்பந்திக்கிறது. அதில் ஒரு பகுதி தான் தமிழகத்தில் கூட ஓவர்சீஸ் மேன் பவர் கார்பரேஷன் என்று சொல்லக்கூடிய மாநில அரசின் ரெக்ரூட்மெண்ட் ஏஜென்சி, மனித வளத்தை ரெக்ரூட் பண்ணி கொடுக்கக்கூடிய, பொதுவாக அது 30 ஆண்டுகளுக்கு முன்பாக துவங்கிய பொழுது வெளிநாடுகளுக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மனித வளத்தை வெளிநாட்டில் போய் வேலை செய்வதற்கு நம்பிக்கை வாய்ந்த கம்பெனியில் வேலைக்கு கொடுப்பதற்காக துவங்கப்பட்ட ஏஜென்சி, பணத்தை கொடுத்து ஏமாறக்கூடாது என்பதற்காக. ஆனால் அந்த ஏஜென்சி இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து பொதுத்துறை நிறுவனங்களுக்கும் நிரந்தரத்தன்மை வாய்ந்த பணிகளை செய்வதற்கு இவர்கள் மேன் பவரை எடுத்து ரெக்ரூட் பண்ணி ஒரு நாளைக்கு இவ்வளவு என்று இன்க்ளூட் ஜிஎஸ்டியோட போட்டு ஒரு 30க்கும் மேற்பட்ட பணிகளை அவுட் சோர்சிங், தமிழக அரசு, தமிழக அரசினுடைய ஒரு துறையை தமிழக அரசினுடைய ஹெச்ஆர் ஏஜென்சியாக இருக்கக்கூடிய ஓவர்சீஸ் மேன் பவர் கார்பரேஷன் கொடுக்க வேண்டும் என்பது தான் மிகப்பெரிய விந்தையிலும் விந்தையாக இருக்குது. நீ இவர்கிட்ட கொடுத்தான்னா, நீ வந்து டாடா பிர்லா பணி வேறு யார்கிட்ட கொடுத்தான்னா ரெண்டும் ஒன்று தான். நிரந்தரத்தன்மை வாய்ந்த பணியை வேற ஒருத்தருக்கு கொடுக்கிற என்ற முடிவை தமிழக அரசு செய்யும் என்று சொன்னால் நீங்கள் தனியார் மய பாதைக்கு வித்திடுகிறீர்கள் என்ற அர்த்தம். தனியார் மய பாதையை நோக்கி நீங்கள் செல்ல போகிறீர்கள் என்று பொருள். அதை புரிந்து கொள்ளாதவர்கள் இந்திய தொழிலாளி வர்க்கம் அல்ல. ஆக நிரந்தரத்தன்மை வாய்ந்த பணிகளை பாதுகாத்திட வேண்டும். ஒப்பந்த ஊழியர்களாக இருக்கக்கூடிய, முறைசாரா ஊழியர்களாக இருக்கக்கூடிய அவர்களுடைய வாழ்க்கையில் ஏற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று இந்திய தொழிற்சங்க மையம் போராடி கொண்டு வருகிறது. இந்தியாவில் இருக்கக்கூடிய வறுமையில் இருக்கக்கூடிய அவர்களை எல்லாம் வறுமையிலிருந்து மீட்டெடுப்பதற்காக தொடர்ந்து போராடி கொண்டு வருகிறது. அந்த தொழிற்சங்கத்துடைய இந்திய தொழிற்சங்க மையத்தினுடைய தமிழ் மாநில மாநாடு கோவையில் 6 முதல் 9 வரை november மாதம் நடக்க இருக்கிறது. அந்த போராட்டத்தின் அந்த மாநாட்டின் இறுதி நாளான 9ஆம் தேதி பல ஆயிரம் பேர் கலந்து கொள்ளக்கூடிய பேரணி கோவையிலே நடைபெற இருக்கிறது. செம்படை பேரணி நடைபெற இருக்கிறது. இந்தியாவில் இருக்கக்கூடிய முதலாளி வர்க்கத்தினுடைய பிரதிநிதியாக இருக்கக்கூடிய ஒன்றிய அரசும் சரி, அவருடைய பிரதிநிதியாக இருக்கக்கூடிய மாநில அரசும் சரி, தொழிலாளி வர்க்கத்திற்கான பலன்களை கடந்த 50 ஆண்டுகளாக கொடுக்கவில்லை. இந்தியா எதற்காக சுதந்திரம் பெற்றதோ அந்த சுதந்திரத்தின் உண்மையான சுவையை இன்றும் தமிழக மக்கள் சுவைக்கவில்லை, இந்திய மக்கள் சுவைக்கவில்லை என்பதை ஆழமாக பதிவு செய்கின்ற மாநாடாக இந்த மாநாடு இருக்கப் போகிறது. மாநாட்டில் பல்வேறு முடிவுகள் எடுக்க இருக்கிறார்கள். வேலை இல்லாதவர்களை வேலை வழங்க வேண்டும், குறைந்தபட்ச ஊதியத்தை உயர்த்த வேண்டும், பன்னாட்டு முதலாளிகளிடம் வர அந்த டாக்ஸேஷன் பண்ணுறது, பன்னாட்டு முதலாளிகள் கம்பெனியை தொழிற்சங்கம் துவங்குகின்ற உரிமையை பெறுவது என்று பல முடிவுகளை இந்த மாநாடு எடுக்க இருக்கிறது. மாநாட்டு முடிவுகளில் அடுத்த கட்டமாக பல்வேறு இயக்கங்களையும் இந்த மாநாட்டின் மூலம் அறிவிக்க இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட தமிழ் மாநில மாநாடு கோவையில் நடக்க இருக்கிறது. அந்த மாநாட்டினுடைய முடிவுகளை அமலாக்கம் செய்வோம். இந்திய தொழிலாளி வர்க்கம், தமிழக தொழிலாளி வர்க்கம் அடுத்த கட்ட வீறுநடை போடுவதற்கான தயாரிப்பு பணிகளை செய்வதற்காக அந்த மாநாடு கூடுகிறது. அதில் எடுக்கக்கூடிய முடிவுகளை அமலாக்குவோம், படைகளை திரட்டுவோம், ஆட்சியாளர்களுக்கு எதிராக நாம் விண்ணிதர குரல் கொடுத்து நமது போராட்ட களத்தை தீவிரமாக்குவோம் என்பதுதான் அந்த மாநாட்டினுடைய அறைகூவலாக இருக்கிறது என்பதை சொல்லி முடிக்கிறேன்.